நம் Tamil Genius சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம், இனிமேலும் பார்க்க போகிறோம். இதை எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் தான் எல்லாமே. தற்கொலை எண்ணம்ன்றது ஒன்று, ரெண்டாவது இப்போ பரீட்சையில் பாஸ் பண்ணி மார்க் எடுக்கிறது என்ன, அடுத்த நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன வழி, இது மாதிரியே தான் நம்ம நிறையா பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி மருத்துவத்துக்குன்னு நிறைய பதிவுகள் போட வேண்டியிருக்கு, அது பின்னாடி போடுறேன். யோகா பற்றியும் மருத்துவத்தை பற்றியும் நிறையா நம்ம பதிவு போட வேண்டியிருக்கு. இன்றைக்கி நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தூக்கம். இப்போ மனிதனுக்கு 24 மணி நேரம் கடவுள் கொடுத்துருக்காரு. அதில் வந்து நம்ம 8 மணி நேரம் தூங்குறதுக்குன்னு நம்ம ஒதுக்குறோம். அந்த 8 மணி நேரம் சில குழந்தைகள்லாம் 10 மணி நேரம் 15 மணி நேரம் குழந்தைக்கு உடல் வளர்ச்சி தூங்கும்போது தான் நடக்குது, மூளை வளர்ச்சியிலிருந்து எல்லாமே. அது மனிதனுக்கு அது மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்கும் அது. பட் ஆனால் இந்த குதிரை, யானை, மாடு இதெல்லாம் கூட, மாடு கூட கீழே உட்கார்ந்து படுத்துகிறோம். ஆனால் யானை ஆகுது குதிரையாகட்டும் நின்றுக்கிட்டே சிலது தூங்கும். அதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். சில உயிரினங்கள், சில கால்நடைகள் நின்றுக்கிட்டே தான் தூங்கும். கீழே படுத்து தூங்குறதுங்கிறது ரொம்ப ரேர். ஆனால் இது மனிதனுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம். நல்லா படுத்து பெட்டில் படுத்து உருண்டு பிறண்டு என்ன எல்லா பொசிஷன்லேயும் படுக்கலாம். ஆனால் மனிதனுக்கு ரொம்ப ஒரு சாபக்கேடு, தூக்கம் வராது. சில பேர் பெட்டில் படுத்த உடனே கொரட்டை விட்டுருவாங்க. சில பேர் பெட்டில் படுத்துட்டு பிறண்டு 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 படுப்பாங்க. டைமை பார்ப்பாங்க, வால் கிளாக் இருந்தால் வால் கிளாக்கை பார்ப்பாங்க, வாட்சை பார்ப்பாங்க. இன்னும் நமக்கு தூக்கம் வரலையாட்டு விடிய விடிய முழிச்சிட்டு உட்காந்துருந்து காலையில் எழுந்திரிச்சு 8 மணிக்கு அதே டயர்ட்னஸோடு குளிச்சுட்டு வேலைக்கு ஓடுவாங்க. திருப்பி நைட்டு இதே இது. இது மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு வந்து அதிகமான உடல் மன உளைச்சல், பைத்தியம் பிடிக்கிறது, அது மாதிரி எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு வெறுப்பு ஏற்படுறதுக்கு இது ஒரு காரணம். அப்போ நிம்மதியான தூக்கம் வேணும், நிம்மதியாக எல்லாரும் தூங்கணும், மறுநாள் காரியத்தை நல்லா பார்க்கலாம். இன்னொன்று, இதயத்துக்கு ரெஸ்ட்டு கிடையாது. மற்ற உடலில் இருக்கிற அத்தனை உறுப்புக்கும் ரெஸ்ட்டு கிடையாது. மூளை ஒன்று தான், குறிப்பிட்ட ஒரு பாகம் மட்டும். அதாவது கம்ப்யூட்டர் நம்ம ஆஃப் பண்ணுற மாதிரி மூளை தூங்கினா தான் ஆஃப் ஆகும். அப்போ கூட நமக்கு ஏதாவது ஒரு பாகத்தில் கனவுன்ற இதில் வந்து அது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் முக்கால்வாசி பாகம் ஆஃப் ஆகிடும். அது வந்து தன்னுடைய செல்களை, இறந்த செல்களை வெளியேற்றுறதும், திருப்பி புது புது செல்களை மூளையிலையும் சரி உடம்புலையும் சரி செல்களை புதுப்பிச்சு நம்மளை ஒரு உற்சாகமான ஒரு நல்ல மனிதனாக, என்ன எப்போவுமே டயர்ட்னஸ் இல்லாதவனை ஆக்கணும்னா அதுக்கு தூக்கம் நிச்சயம் ரொம்ப அவசியம். தூக்கத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம். சில பேர் 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்குவாங்க, அது அவங்களுக்கு போதுமானது. சில வயதானவர்கள் கொஞ்சம் சிறிது நேரம், அதாவது தூங்குறது ஒரு 8, 10, 11 மணிக்கு தூங்கினா கூட காலையில் 4 மணி 3, 3:30க்கெல்லாம் முழிப்பு வந்துடும். எந்திரிச்சு உடனே காலை கடன்களை முடிச்சுட்டு உடனே வாக்கிங் கிளம்பிடுவாங்க, அல்லது பேப்பர் படிப்பாங்க. ஏதாவது ஒரு வேலையை 4 மணி 4:30 மணிக்கே அவங்களுக்கு வேலை ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இன்னும் சில பேரை பார்க்குறோம், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் 9 மணிக்கு 8 மணி சாப்பாட்டுக்கும் அதே மாதிரி தான், கரெக்டான டைமுக்கு சாப்பிடுவாங்க. கரெக்டாக ஒரு 9, 9:30க்கு டிவியாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாத்தையும் செல்லு கில்லு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு பெட்டில் போய் படுத்தாங்கன்னா உடனடியாக அடுத்த 5 நிமிஷத்தில் தன்னை மறந்து தூங்கிடுவாங்க. அவங்க ரொம்ப காலம் உயிரோட நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம். இது ரொம்ப முக்கிய காரணம். இப்போ தூக்கம் வராமல் அவதிப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுறது? இப்போ நான் அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான ஒரு இது, நான் நிறைய பேரை நான் தூங்க வச்சுருக்கேன். 6 மாதமாக தூங்காதவங்க, ரொம்ப தூக்கமே வரலன்னு ஒரு கோயிலில் ஒரு மேனேஜர், அவர்கிட்ட நான் ஒரு ரிசிப்ட் வாங்க நின்றுட்டு இருக்கும்போது அவர் சொல்லிட்டு இருந்தார், எனக்கு தூக்கமே வர்றதில்லைங்கன்னு. அவருக்கு 2 டிப்ஸ் சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் அவர் செய்யலை, மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஆமாங்க செஞ்சு பார்த்தேன், இப்போ நல்லா தூங்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் வாயால் சொன்னார். அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு அந்த டிப்ஸை சொல்கிறேன். அந்த அக்குப்ரெஷர் சில குறிப்பிட்ட சில பாயிண்ட்களில் நம்ம பண்ணும்போது நம்மளை அறியாமலே நம்ம அந்த தூக்க நிலைக்கு போயிடுறோம். அது 2 பாயிண்ட்டை நீங்கள் எல்லாரும் பார்த்துக்குங்க. ஒரு பாயிண்ட் வந்து PC6 pericardium 6ங்கிறது இந்த இடத்துல கிட்டத்தட்ட நம்ம 2 விரல், இந்த இது ஒரு இன்ச்சு, இது ஒரு 2 கட்டு கோடு இருக்கு இல்லையா, இந்த 2 கோடு இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி சுற்றணும், வலது பக்கமும் ஒரு 23 தடவை. அப்புறம் கொஞ்சம் நேரம் ப்ரெஸ் பண்ணணும். அப்புறம் இடது பக்கம் 23 தடவை. இதை ப்ரெஸ் பண்ணி இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். 2 கையிலையும் மாறி மாறி இந்த பக்கம் இந்த பக்கம் ப்ரெஸ் பண்ணலாம். இது ஒரு பாயிண்ட்டு. இதுக்கு அடுத்து கவர்னர் வெசல் அப்படிங்கிறது ஒரு புள்ளி. அந்த புள்ளி உடம்புல இருக்குது. அதாவது 12 சேனல் இருக்குது உடம்புல. அதில் ஜிவி கவர்னர் வெசல்னு ஒன்று இருக்குது. அதோடைய இது GV20. இது நான் டாக்டர்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், அக்குபஞ்சர் டாக்டர்களுக்கும் அக்குப்ரெஷர் டாக்டர்களுக்கும் கூட இது பயனளிக்கும். இது வந்து தலையின் நடுப்பாகத்தில் காதிலிருந்து ஒரு கோடு மேலே இப்படி போடணும். அது மாதிரி மூக்கிலிருந்து இதிலிருந்து ஒரு கோடு நேரில் போடும்போது இது சந்திக்கிற அந்த இடம், குழந்தை பிறந்த உடனே ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளம் இப்போவும் அந்த பள்ளத்தை நம்ம தொட்டு பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து என்னன்னா ஒரு மெதுவான ஒரு பாகம் இருக்குது.
இதை வந்து கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் அப்படியே லேசாக சுற்றணும். இடது பக்கம் வலது பக்கம் லேசாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தூங்கி பாருங்கள், தூக்கம் நல்லா வரும். தூக்கம் வந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு நீங்கள் செஞ்சு விடலாம் தாராளமாக. குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ இல்லை மனைவிமார்கள் கணவனுக்கோ இல்லை கணவன் மனைவிமார்களுக்கோ செஞ்சால் நிச்சயமாக கனவில்லாத நல்ல தூக்கம் கேரண்டி. அதை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எல்லோரும் நல்லா தூங்குங்க. அடுத்த நாள் வேலையை சுறுசுறுப்பாக பார்க்கலாம். நல்லா தூங்குனா சுறுசுறுப்பு நிச்சயம். நிறைய காரியங்களை நம்ம ஜெயிக்கலாம். வாழ்க வளர்க.